ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா. இறையேசுவில் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஒரு முயற்சி தான். ஒரு வார்த்தை இவ்வாறு சொல்லும், வெல்லும். முடியும் என்றால் முயற்சி செய், முடியாது என்றால் பயிற்சி செய். நமக்கு எது முடிகிறதோ அதை நாம் முயற்சி செய்வோம். சிலவற்றை முடியவில்லை என்றால் அதை நாம் பயிற்சியாக மாற்றுவோம். ஆக ஒவ்வொரு நாளும் இறைவனை தேடுவது ஒரு முயற்சி. பல நேரங்களில் அது பயிற்சியாகின்ற பொழுது அது கூடுதலான வெற்றியாக மாறுகிறது. இன்றைக்கு கூட ஒரு அழகான இறை வார்த்தை சிந்தனையில் தான் நம்முடைய வாழ்வியலை அலச ஆராய அசைப்போட அற்புதமான ஒரு வாய்ப்பை அழைப்பை கடவுள் வழங்குகிறார். எஸ் ஐ மேக்மில்லன் என்கின்ற ஒரு எழுத்தாளர் எழுதிய புத்தகம் நன் ஆஃப் these disease என்பதுதான் புத்தகத்தினுடைய பெயர். அந்த புத்தகத்தில் ஒரு நிகழ்வை அவர் குறிப்பிடுகிறார். என்னவென்றால், ஒரு இளம்பெண் தன்னுடைய கல்லூரியில் சேர்வதற்கான விண்ணப்ப படிவத்தை வாங்கி பூர்த்தி செய்கிறார். அதில் பல கேள்விகளானது இருக்கிறது. ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதிலை சொல்லிக்கொண்டே வருகிறார். ஒரு குறிப்பிட்ட கேள்வி வருகிறது, நீங்கள் தலைவரா? Are you leader? நீங்கள் தலைவரா? அந்த இளம்பெண் இல்லை என்று பதில் எழுதி விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து அனுப்பிவிடுகிறாள். மனசுக்குள்ளாக நினைக்கிறாள், நிச்சயமாக எனக்கு இந்த கல்லூரியில் இடம் கிடைக்கப் போவது இல்லை, ஏனென்றால் கேட்ட கேள்விக்கு சரியாக நான் பதில் சொல்லவில்லை என்று. பிறகு கல்லூரியிலிருந்து அதற்கான பதில் வருகிறது. அதில் எழுதப்பட்ட பதில், இதுவரை நானூ ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்திருக்கிறார்கள். அதில் எல்லோரும் நீங்கள் தலைவரா என்று கேட்ட கேள்வியில் ஆம் என்று பதில் சொன்னார்கள். நீங்கள் ஒருவர் மட்டும்தான் இல்லை என்று பதில் சொன்னார். ஆகவே ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேரும் தலைவராக இருந்துவிட்டால் யார்தான் பின்பற்றுவது? ஆகவே அருமையான உங்கள் பதில், நீங்கள் பின்பற்றுபவர்கள் என்ற கேட்டகரியில் உங்களை நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம் கல்லூரிக்கு என்று பதில் வந்தது. அன்புக்குரியவர்களை, நாம் எல்லோரும் தலைவராக இருந்துவிட்டால் யார்தான் பின்பற்றுவது? ஆக இன்றைய நாளுடைய நற்செய்தி பாருங்கள், இயேசுவை பின்பற்றினார்கள் என்று அற்புதமாக முடிகிறது. ராயப்பர் அவருடைய சீடர்கள். இன்றைய நாளுடைய நற்செய்தி நீங்கள் வீட்டில் சென்று கூட நீங்கள் வாச அவ்வளோ ஒரு அழகான பொக்கிஷம் நிறைந்த அற்புதமான ஒரு பகுதி. குறிப்பாக திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர், குடும்பங்களின் பாதுகாவலர் என்று அழைக்கப்படக்கூடிய இரண்டாம் அருள் சின்னப்பர் திருத்தந்தையாக இருந்தபோது யூபிலி இரண்டாயிரம் ஆண்டில் இந்த பகுதியில் இருந்தான் திருச்சபையினுடைய மைய கருத்தை எடுக்கிறார். Launch out into the deep. அதான் இன்றைய நாளுடைய நற்செய்தியில் வரக்கூடிய வார்த்தை. ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போங்கள். இந்த வார்த்தையை நீங்கள் அசை போடுங்கள். ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போங்கள். Launch out into the deep, just go into deep. ஒரு ஆங்கில சொல்லாடல் இவ்வாறு சொல்லுகிறது, A ship in a harbor is safe, but that it is not what it is meant for என்று சொல்வார்கள். அதாவது துறைமுகத்தில் கப்பல் இருப்பது பாதுகாப்பு தான். ஆனால் துறைமுகத்தில் கப்பல் இருப்பதற்காக கப்பல் உருவாக்கப்படவில்லை. கப்பல் என்றால் அது கடலுக்குள்ளாக செல்ல வேண்டும். கடலுக்குள்ளாக சென்றால்தான் அது பல ஆபத்துக்களோ பல மோதல்களோ பல சீராய்வுகளோ உராய்வுகளோ அது சந்திக்கும். அப்பொழுதுதான் அந்த கப்பலுக்கு மகுடமும் அதனுடைய பொக்கிஷமும். அதுபோலதான் நாம் வெறுமன கரையில் இருப்பதல்ல, மாறாக ஆழத்திற்கு நம்மை தள்ளி கொண்டு போனால்தான் நான் யார் நாம் யார் என்பதை உணர முடியும். இது ஒரு அழகான ஒரு பகுதி. அழைப்பவர் யார், அழைப்பவரின் ஆற்றல் என்ன, ஏன் அழைக்கிறார், எதற்காக அழைக்கிறார் என்று ரொம்ப அழகாக பேதுருடைய அழைப்பு கூர்மைப்படுத்தப்படுகிறது. பேதுருவை ஆண்டவர் அழைக்கிறார், ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போங்கள், மீன்களுக்கான வலைகளை போடுங்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்ப என்ன ஒரு கேள்வி என்றால், மீனை பற்றி யாருக்கு தெரியும், வலையை பற்றி யாருக்கு தெரியும், கடலை பற்றி யாருக்கு தெரியும், ஆக இரவு சாமான் வேலை அது எல்லாம் யாருக்கு அதிகமாக தெரியும் என்றால் பேதுருவுக்கு தான் அதிகமாக தெரியும். ஏனென்றால் இயேசு ஒரு கார்பெண்டர், அவர் தச்சு தொழில் செய்பவர் தான். நினைத்திருக்கலாம், வலையை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், மீனை பற்றி என்ன தெரியும், கடலை பற்றி என்ன தெரியும் என்று ராயப்பர் கேட்டிருக்கலாம். ஆனால் கேட்கவில்லையே. மாறாக என்ன சொன்ன, இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தோம், இருந்தாலும் எங்களுக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை என்றாலும் இருந்தாலும் ஆண்டவா உன்னுடைய வார்த்தையை நம்புகிறேன் என்று கடவுளை நம்பினார், கண்டார், பின்பற்றினார். ரொம்ப அழகான பகுதி. அது மட்டுமல்ல, ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போங்கள் என்றால் it's a literal sense to go deep into the sea. That's a literal sense, but there is a deeper meaning of the beautiful word uttered by Jesus. என்னது? ஆழத்துக்கு நீ இன்னும் ஆழத்திற்கு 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 தள்ளி கொண்டு போனால் நீ யார் என்பதை உணர்வாய். அப்போதுதான் ராயப்பர் உணர்கிறார், இந்த மனிதர் சாதாரண மனிதர் அல்ல, ஒரு அசாதாரண மனிதர் என்று சொல்லிதான் அற்புதமான வார்த்தை ராயப்பரிடத்தில் வெளிவருகிறது. ஆண்டவரே நான் பாவி, என்னை விட்டு போய்விடும் என்கிறார். Which means he has gone the inward journey. அக பயணத்திற்குள்ளாக அவர் சென்றார். அதான் அழகான அர்த்தம். ஆக இன்றைக்கு கூட நாம் மேலோட்டமாக வாழ்ந்தோம் என்றால் வருவோம், போவோம், வாழ்வோம், நகர்வோம், அதுவல்ல வாழ்க்கை. ஆழத்திற்கு நம்ம இன்னும் ஆழமாக நம்முடைய ஆன்மீக வாழ்வோ, குடும்ப வாழ்வோ, துறவு வாழ்வோ இன்னும் ஆழத்திற்கு நம்ம இன்னும் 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 அதிகமாக எடுத்து செல்லுகின்ற போது நீங்களும் நானும் யார் என்பதை ஆண்டவர் வெளிப்படுத்துவார் என்ற சிந்தனையோடு இறைவனுடைய அழைப்பு இன்னும் ஆழத்திற்கு நம்முடைய வாழ்வை கொண்டு செல்வோம். ஆண்டவர் யார் என்பதை உணர்கின்ற அந்த படிவு நிலைக்கு கடவுள் நம்மை வழிநடத்துவார் சிந்தனையோடு தொடர்வோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.